நண்பா நம்ம வெற்றி எடுத்த அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நண்பா. நண்பா, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நண்பா, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வந்து நம்மள்ட்ட நல்ல ஒரு குட் ஏஜென்ட் ஒருத்தவங்க இருக்காங்க நண்பா. ப்ரைஸ்லாம் கம்மி ப்ரைஸில் போர்டுலாம் வந்து 11 ரூபாயிலேருந்து கொடுக்குறாங்க நண்பா. 3 டிஜிட்டல் 2 ஏபிஎஸ்சி பிசிலாம் வந்து கம்மி ரேட்டில் பண்ணி கொடுக்குறாங்க நண்பா. புக்கிங் பண்ணோம்னா நம்ம சேனல் மூலியமாக புக்கிங் பண்ணிக்கலாம் நண்பா. நண்பா, 21/2/2024 கெஸ்ஸிங்கை பார்த்துட்டு 22/2/2024க்கான கெஸ்ஸிங்கை பார்க்கலாம் நண்பா. நண்பா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மணி டியரில் நம்மளுக்கு வாச விட்டு நண்பா. நம்ம ஆனால் சி போர்டு 1 வச்சுருக்கோம், 6 வச்சுருக்குறோம். ஆனால் அது வந்து பவரில் 1, நம்ம 1 ஸ்ட்ராங்காகவே இறக்கிருக்கோம் பாருங்கள். ஆனால் அன்றைக்கி ரிசல்ட்டு 7 7 1 நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு நண்பா. நம்ம 1 நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக 6 தான் காமிச்சது, ஆனால் பவரில் போயிடுச்சு நண்பா. அதனால் ஒரு மிஸ் ஆகிட்டு. அதில் 3 மணி கேரளா லாட்ரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம போர்டு எதுவும் உட்காரல நண்பா. அதுமாதிரி ஆல் போர்டு வச்சுருந்தோம். ஆல் போர்டு 6ம் பாஸு 0வும் பாஸ் நண்பா. ரிசல்ட்டை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 6 9 0. நம்மளுக்கு ஆல் போர்டில் 6 ஏ போர்டில் உட்காந்துச்சு நண்பா. சி போர்டில் 0 உட்காந்துச்சு நண்பா. நம்ம ஸ்ட்ராங்காக கொடுத்த நம்பரு பாஸ் நண்பா. 0 உங்கள்கிட்ட ஸ்ட்ராங்காக வரும்னு சொல்லியிருந்தேன், அது நம்மளுக்கு பாஸ் ஆகிட்டு நண்பா. ஆனால் எனக்கு 8 தான் ஸ்ட்ராங்காக தெரிஞ்சிச்சு. ஆனால் இன்றைக்கி 8 இறங்கல நண்பா. இப்போ சாயந்தரம் 8 மணி இதுக்கு மட்டும் 3 இறக்கியிருக்காங்க பவரில். இருந்தாலும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஏபிஎஸ்சி பிசி பார்த்திங்கன்னா 0 9 நம்மளுக்கு போர்டு மாறின ஒரு வெற்றி. அதே மாதிரி நம்மளுக்கு 0 6 போர்டு மாறின ஒரு வெற்றி கிடச்சிருக்கு நண்பா. ஆனால் இன்றைக்கி நம்ம பாக்ஸு ஃபுல் வெற்றி எடுத்துருக்கோம் நண்பா. 0 9 6 ஃபுல் பாக்ஸு வெண்ணி நண்பா. நம்ம சேனலில் இதோட நம்ம 3வது வாட்டி கேஎல் தொடர்ந்து 3 இந்த மாதத்துலேயே 3 வாட்டி நம்ம வெற்றி எடுத்தாச்சு நண்பா. டியரில் ஒரு 4 வெற்றி ஃபுல் வின்னிங் வெற்றி எடுத்தாச்சு நண்பா. இது பார்த்திங்கன்னா எல்லாத்துலையும் நம்மளுக்கு ஒரு ஒரு நம்பர் மிஸ் ஆகிட்டு இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி நம்மளுக்கு 0 9 6 வச்சுருந்தோம். நம்மளுக்கு இப்போ பாக்ஸு ட்ரை பண்ணியிருந்த நண்பர்களுக்கு அனைத்து பேருக்கும் இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி எடுத்துக்கலாம் நண்பா. வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. 6 மணிக்கு பார்த்திங்கன்னா நம்ம சி போர்டு 1 5 வச்சுருந்தோம். ஆனால் நம்மளுக்கு வந்து ரிசல்ட்டு வந்து 190 நண்பா. நம்ம வந்து சி போர்டில் 1 வச்சுருந்தோம், ஆனால் ஏ போர்டில் உட்காந்துருச்சு நண்பா. போர்டு மாறின ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. இங்கே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 10 ஏ போர்டும் சி போர்டும் நம்மளுக்கு பாஸ் நண்பா. 9 1 வச்சுருக்கோம் பாருங்கள், அது போர்டு மாறின ஒரு வெற்றி. இங்கே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 0 7 9 வச்சுருக்கோம். நம்மளுக்கு 7 9 1 வச்சுருக்கோம் நண்பா. இதில் நம்ம மட்டும் 0 சேர்த்துருந்தோம்னா நல்ல ஒரு இங்கே வச்சுருந்தது இங்கே வச்சுருந்தோம்னா நல்ல ஒரு வெற்றி ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுத்துருந்துருக்கலாம். 8 மணிக்கு பார்த்திங்கனாலும் நம்மளுக்கு சி போர்டு கொடுத்தது ஃபெயில் நண்பா. ஆல் போர்டும் ஃபெயிலு. இன்றைக்கி நம்ம ஆல் போர்டு கேரளாவில் மட்டும்தான் நம்ம உட்காந்துருச்சு. பாக்கி எதுலேயுமே நம்மளுக்கு ஆல் போர்டு உட்காரல. ஆனால் நம்மளுக்கு ஏபிஎஸ்சி பிசி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு நண்பா. இதில் பாருங்கள் ரிசல்ட்டு 530. ஆனால் நம்மளுக்கு கிடச்சது பாருங்கள் 5 0. ஏ போர்டும் பாஸு, சி போர்டும் பாஸ் நண்பா. பாக்ஸை பார்த்திங்கன்னா ஒரு நம்பரில் நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. இந்த இது மட்டும் ஒரு கணிப்பில் மிஸ் ஆகுறது வந்து நம்மளுக்கு கரெக்டாக எடுத்துரும் நண்பா. அது வந்து நம்ம எப்படின்னா 3 எப்படின்ட்டு நம்மளுக்கு கன்ஃபியூஷன் ஆகிடுது. இங்கே பாருங்களேன் 3 இங்கே சம்மந்தமே இல்லாத இடத்துல 3 இறக்கியிருக்கேன், பாக்கியெல்லாம் 8 இறக்கியிருக்கேன். நம்ம ஆல் போர்டு கணக்கை வச்சு நம்ம எடுத்துருக்கலாம். இல்லைன்னா 6க்கு பவர் 3 டியர் பவர் அதனாச்சும் நம்ம இறக்கி இருந்திருக்கலாம். ஆனால் நம்ம எல்லாத்தையும் 3 1 இங்கேயே இறக்கியாச்சு நண்பா. இதில் நம்ம இறக்க மறந்துட்டோம். இருந்தாலும் நல்ல ஒரு வெற்றி தான் நண்பா அடிச்சிருக்கு. இன்றைக்கி நம்மளுக்கு பிசி போர்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 3 சோலுமே ஏபிஎஸ்சி பிசி பார்த்திங்கன்னா 3 சோலுமே நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி அடிச்சிருக்கு நண்பா. இதுக்கு மட்டும் நம்மளுக்கு கெஸ்ஸிங் மாறிடுச்சு, அது பேட்டர்ன் மாறி இருக்கு நண்பா. அதுக்கு நாளைக்கான கெஸ்ஸிங் நல்லா தெள்ள தெளிவாக எடுத்திருக்கேன் நண்பா. நாளைக்கான 22/2/2024க்கான கெஸ்ஸிங்க பாருங்கள் நண்பா. 1 மணிக்கு நம்ம board B board 02, all board 54, ABAC BC பார்த்திங்கன்னா 54 50 30 49 14 27 21 79 நண்பா. நண்பா எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பரு 07 20 நண்பா. அதேமாதிரி ஆல் போர்டில் 5 4 எனக்கு ஸ்ட்ராங்கு வந்து 5 நண்பா. பாக்ஸு பாருங்கள் நண்பா, 7 2 4 2 0 8 6 8 2 2 1 6 4 1 7 1 2 8 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பரு 8 2 9 4 5 8 4 3 0 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பர் இதான் நண்பா எனக்கு ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குன்னு நான் நினைக்கிறேன் நண்பா. ஏன்னா நம்மளுக்கு இதில் நல்ல ஒரு வெற்றி இருக்குது. நேற்று நம்மளுக்கு மிஸ் ஆனால் அடுத்த நாள் சொல்ல நம்ம அது தொடர்ந்து நம்ம வெற்றி எடுத்துருவோம்னு எல்லா நண்பர்களுக்கும் தெரியும். நாளைக்கு இதில் கம்பல்சரி ஒரு வெற்றி இருக்குது நண்பா. கேஎல் பாருங்க நண்பா. கேஎல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு board B board 4 2, all board 9 7. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பரு 9. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் 7 9 2 9 9 4 2 7 0 8 5 8. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பர் 07 42 41 நண்பா. பாக்ஸ் பாருங்கள் நண்பா, 8 7 1 9 7 1 7 0 4 2 4 1 9 1 7 9 1 2 1 9 0 7 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பரு 5 3 7 9 2 1 நண்பா. நண்பா நம்ம கம்மியாக தான் நம்பர் கொடுத்துருக்கோம். ரெண்டு சோழையும் பாருங்கள், நம்ம ரொம்ப ஃபில்ட்ரு பண்ணி கம்மியாக கொடுத்துருக்கோம் நண்பா. நாளைக்கு ஆனால் எல்லாம் நம்ம வெற்றி எடுக்கிறதுனால ரொம்ப ஃபில்ட்ரு பண்ணி கொடுத்துருக்கேன். ப்ளே பண்ணுங்கள் நண்பா, கம்மியாக ப்ளே பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஒரு சோழனாலும் அடுத்த சோழ நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துருவோம் நண்பா. அதனால் நீங்கள் ப்ளே பண்ணுங்கள், கம்மியாக ப்ளே பண்ணுங்கள் நண்பா.
6 மணி பாருங்கள் நண்பா. 6 மணிக்கு பாருங்கள், B board 8 1, all board 0 9, ABAC BC பாருங்கள் 4 0 1 0 8 0 2 9 1 8 9 1 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக வர நம்பரு 1 4 2 4 5 2 நண்பா. நண்பா எனக்கு ஆல் போர்டில் ஸ்ட்ராங்கு கிடைக்கிறது 0 நண்பா. கம்பல்சரி நாளைக்கு இதில் ஒரு வெற்றி இருக்குது நண்பா. நம்மளுக்கு பாக்ஸை பாருங்கள், 9 2 1 4 1 2 1 8 4 1 3 9 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக வர நம்பரு 9 0 1 4 0 1 0 8 1 0 8 0 0 4 0 நண்பா. நண்பா நாளைக்கு இதில் நண்பர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது நண்பா. ப்ளே பண்ணுங்கள், கம்மியாக ப்ளே பண்ணுங்கள் நண்பா. ஆனால் நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது நம்மளுக்கு. 8 மணிக்கு நேற்று நம்மளுக்கு மிஸ் ஆனதுனால, ஆல் போர்டு மிஸ் ஆனதுனால நல்லா ஃபில்ட்ரு பண்ணி தான் நண்பா எடுத்திருக்கேன். 8 மணிக்கு B board 9 0, all board 5 4, ABAC BC பாருங்கள் 5 4 5 5 7 2 4 0 6 5 8 0 5 0 9 4 0. எனக்கு ஸ்ட்ராங்காக வர நம்பரு 9 3 9 5 6 9 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக வர நம்பரு இதான் நண்பா. நண்பா இதில் எனக்கு ஸ்ட்ராங்கு தெரியலை, அதனால் நான் 5 4 வச்சுருக்கேன் நண்பா. இது நீங்கள் எனக்கு 5 ஒரு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தெரியுது, 5க்கு பவர் 0 வாங்க நண்பா. இதில் ஒரு 10 செட்டு, இதில் ஒரு 5 செட்டு வச்சுக்கிங்கன்னா இதில் ஒரு 2 3 செட்டு வைங்க நண்பா. நாளைக்கு ஆனால் எனக்கு 5 மணிக்கு மட்டும் எனக்கு 8 மணிக்கு எனக்கு தெரில நண்பா. அதனால் இது மட்டும் நீங்கள் உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணுங்கள் நண்பா. பாக்ஸு பாருங்கள், 3 4 9 4 2 9 9 8 2 4 7 8 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பரு 5 4 7 0 4 7 8 0 4 2 0 1 நண்பா. நண்பா நம்ம சேனல் மூலியமாக நிறையா நண்பர்கள் வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க நண்பா, ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மேலே ஐக்கான்னு ஒன்று கொடுக்குறோம் நண்பா, அந்த நம்ம லோகோ வரும், அதை டச் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் ஆகிடும் நண்பா. நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க, நல்ல ஒரு வெற்றி எடுக்கணும் நண்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க ஃபுல்லாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க நண்பா. நான் ஃபுல்லாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுங்க நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கணும் நண்பா. நம்ம வீடியோ எண்டுலேருந்து லாஸ்ட் மட்டும் பார்த்தா மட்டுமே உங்களுக்கு நல்லா புரியும் நண்பா. Thank you நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா.